நல்ல பெண்கள், நம்மளோட குடும்ப பெண்கள் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் எது சரி, யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணுங்கிறது பெண்களுக்கு தெரியும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் யாராக இருந்தாலும் சில கெடுதல்கள், கெட்டவர்கள் இருக்க தான் செய்வாங்க. நம்ம அதை வச்சுக்கிட்டு ஒரு பெண்களை வந்து ஒரு இழிவாவோ அல்லது தப்பாவோ பேசக்கூடாது. பெண்கள் வந்து அந்த குடும்பத்தை முன்னேற்றத்திற்கு அவங்க சீரியல் பார்க்கறது ஒரு தடையாக இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா குடும்பத்துலையும் அப்படி நடக்குதா? பெண்கள் எப்பவுமே மாலை நேரத்தில் வீடு கூட்டி நல்லா வந்து பூஜை ரூம் அலங்காரம் செய்து விளக்கு ஏற்றுவார்கள். அது குடும்பத்திற்கு மிகுந்த ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இதை எல்லா பெண்களுமே பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வந்து அதை கடைபிடிக்கிறாங்க. வேலைக்கே போனாலும் ஓடி வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணி அவங்க வந்து விளக்கேற்றதை ஒரு முறையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கடவுள் நம்பிக்கை தான் காலகாலமாக நம்ம நாட்டு பெண்களை வந்து நல்ல முறையில் உயர்த்திக்கிட்டு வருது. இந்த சூழ்நிலையில் பெரும்பாலும் இப்போல்லாம் வந்து சீரியல் பார்க்குறாங்க பெண்கள். அது வந்து அதில் வந்து தப்பான விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் சீரியல் பார்க்குறனால தான் பெண்கள் வந்து கெட்டு போகிறாங்க. பெண்கள் வந்து அந்த குடும்பத்தை முன்னேற்றத்திற்கு அவங்க சீரியல் பார்க்குறது ஒரு தடையாக இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா குடும்பத்துலையும் அப்படி நடக்குதா? கண்டிப்பாக இல்லை. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களை விட அறிவாளிகள். அவங்களுக்கு எதுவுமே வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு அவங்களுக்கு தெரியும். அன்னப்பறவை மாதிரி பெண்கள் அவங்க நல்லதை எடுத்துக்குவாங்க, கெட்டதை விட்டுருவாங்க. ஆனால் சும்மா ஒரு ஜாலிக்கு பேசுவாங்க, அவங்க வீட்டில் அப்படி இருக்காங்க, இவங்க வீட்டில் இப்படி இருக்காங்கன்னு அவங்க பேசுறது. ஆனால் அதை வந்து ஆண்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க சீரியல் பார்த்து தான் கெட்டு போனாங்க, என் வீட்டில் வந்து மருமக இந்த சீரியல் பார்த்து தான் கெட்டு போச்சு, என் மாமியா வந்து சீரியல் பார்த்து தான் கெட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக பெண்களை குறை சொல்கிறாங்க. பெண்களை அப்படி குறை சொல்லக்கூடாது. ஏன்னா பெண்கள் பெரும்பாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் யாராக இருந்தாலும் சில கெடுதல்கள், கெட்டவர்கள் இருக்க தான் செய்வாங்க. நம்ம அதை வச்சுக்கிட்டு ஒரு பெண்களை வந்து ஒரு இழிவாவோ அல்லது தப்பாவோ பேசக்கூடாது. அது வந்து ஒரு சீரியல் பார்க்குறனால தான் சீ சீரழிஞ்சு போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீரியலில் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ராமாயணம் போடுறாங்க, உங்களுக்கு வந்து நிறையா ஒரு எது நல்லது எது கெட்டதுங்கிறத உங்களுக்கு அது தப்பாக நடக்கிறத சுட்டி காட்டினா அவங்க செய்யாமல் இருப்பாங்க. அதனால பெண்கள் பற்றி ஆண்கள் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக பெண்கள் வந்து குடும்ப முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக பாடுபடுவாங்க. நிறைய வேலைக்கு போகிறாங்க. பெண்கள் தான் பொருளாதாரத்தில் நான் என் பிள்ளைகளை எப்படியாவது படிக்க வைக்கிறேங்க, நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், நகை சேர்க்கணும் அப்படின்னு பெண்கள் வந்து கண்டிப்பாக உழைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க, நற்சிந்தனை கொண்டவங்களாக இருக்காங்க. நம்ம சீரியலில் காட்டுற மாதிரி பெண்கள் வந்து தப்பான ஒரு வழிக்கு போகக்கூடிய அமைப்புகள் மிக குறைவு தான். நம்ம ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தப்பாக இருக்கிறத வச்சு நம்ம தாய்மார்களை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா பெண்கள் எப்பவுமே ஒரு தெய்வத்துக்கு நிகரானவர்கள், தெய்வ பிறவிகள் தான். குழந்தைகளை பேணி காக்கிறதா இருக்கட்டும், கணவன் மேலே அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பெண்கள் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கணவரை திட்டுவாங்க, ஆனால் அவங்க நல்வழிப்படுத்துறது தான் திட்டுவாங்க. அவங்க வந்து எப்படியாவது நல்ல வேலைக்கு போகணும், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட கையேந்தக்கூடாது, கடன் இல்லாமல் வாழ்க்கை வாழணும், சொந்த வீட்டில் வாழணும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல நகை போட்டு கட்டி கொடுக்கணும், இப்படி அவங்க நல்ல விஷயங்களை தானே எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சு ஆண்கள் வந்து எவ்வளோ தூரம் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அப்போ தான் அந்த குடும்பம் வந்து தலை தலைத்து ஓங்கும். பெண் ஆண்கள் வந்து அதிகமாக வந்து இந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகி, அல்லது வந்து நான் இன்றைய நாளை இன்றைய நாளை நான் இன்னைக்கு நல்லா சந்தோஷமாக கொண்டாடணும்னு சொல்லி இந்த மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு குடும்பத்தை கவனிக்காமல் இருந்துக்கிட்டு பெண்களை குறை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு முறை தான் வாழ்க்கை, அடுத்த முறை வந்து வாழ்க்கையே இல்லை, இன்னைக்கு செத்துட்டா நாளைக்கு பால், அப்படி இப்படின்னு ஒரு நெகட்டிவான விஷயங்களை சொல்லி பெண்களோட மனநிலையை உடைக்கிறவங்க வந்து ஆண்கள் தான். ஆனால் வந்து நல்ல பெண்கள், நம்மளோட குடும்ப பெண்கள் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் எது சரி, யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணுங்கிறது பெண்களுக்கு தெரியும். பெண்கள் வீட்டின் கண்கள்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பெண்ணுக்கு கல்வி இருந்தால் அந்த பெண் வந்து குடும்பத்தை வந்து பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்ப்பாங்க. மாமியார் மாமியார் மாமனார் மாமியார் நாத்தனார் கொழுந்தனார் அவங்கள எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அற்புதமான குணங்கள், அல்லது அந்த கமிட்மெண்ட்ல இருந்து அவங்க வந்து நல்ல முறையில் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறாங்கன்னா அவங்களோட நற்குணங்கள் தான் காரணம். அதனால் சீரியல் பார்க்குறாங்க, கெட்டு போகிறாங்க அப்படியெல்லாம் சொல்லாமல் விளக்கு ஏற்றின பிறகு நம்ம சில நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப டைம் வச்சுக்கக்கூடாது. ஒரு ஆறு டு எட்டு அப்படின்னு நம்ம முக்கியமான நேரம் அது. ஏன்னா ஆஃபீஸ் விட்டு வருவோம், அந்த நேரத்தில் வந்து மூஞ்சி கை கால் கழுவி குழந்தைகளுக்கும் அதை சொல்லி கொடுத்து நம்ம ஒரு தெய்வ வழிபாடு பண்ணிக்கணும். குழந்தைகளையும் அதில் உட்கார வச்சு விளக்கேற்றி, அது பொதுவாக வந்து தெற்கு பார்த்து விளக்கை ஏற்றக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். கிழக்கு நோக்கி விளக்கு பார்த்து கும்பிட்றது வந்து குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளையும் நம்ம ஸ்கூல் விட்டு வந்தப்பனே கை காலை கழுவி அவங்க வந்து ஒரு முறையாவது நவகிரக மந்திரம் பூஜை அறையில் போய் சொல்ல சொல்லுங்கள். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்ச ராகுவே கேதுவே நம அப்படின்னு ஒன்பது முறை இந்த நவகிரக மந்திரத்தை அவங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு பூஜை அறையில் போய் ஒரு விளக்கு ஏற்றி வழிபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதே போல் கணவர் வந்தார்னா இரவு நேரங்களில் குளிச்சுட்டு வர சொல்லி பூஜை அறையில் போய் வணங்கி கும்பிட்டு அதுக்கடுத்து அவர் வந்து வீட்டில் வந்து உணவுகளை சாப்பிட்டு நல்ல முறையில் அவர் இருக்கிறதுக்கு ஒரு வழிங்கிறது இப்படி ஒரு சிஸ்டத்தை பெண்கள் உருவாக்கி வச்சுக்கிறதான் குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது. அதனால் வந்து பெண்கள் வந்து சிறப்பானவர்கள். மேலும் சிறப்பாக்க இந்த சில முறைகளை நீங்கள் பின்பற்றினால் மேலும் மேலும் உங்கள் குடும்பம் தலை தோங்கும். நன்றி.